ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 1, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனை பற்றி ஒருபோதும் பேசாதவர்கள், அவனை பற்றி எண்ணம் கூட இல்லாதவர்கள், உலகியலான பந்தங்களை பெருக்கி வலுப்படுத்துவதில் மும்முரமாக இருப்பவர்கள், அசத்தியம், அநியாயம், அடக்குமுறை ஆகியவற்றை போதிப்பதற்கு தர்மத்தின் வழியை விட்டு விலகுமாறு உங்களுக்கு அறிவுறுத்துபவர்கள், இப்படிப்பட்டவர்களை உங்களுடைய நண்பர்களாக கருதாமல் எப்பாடுபட்டாவது தவிர்க்கப்பட வேண்டியவர்களாக கருதுங்கள். அவர்களோடு இருப்பது தீயவர்களின் சகவாசமாகும். இப்படிப்பட்டவர்களோடு சகவாசம் வைத்துக் கொள்வது உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக தவறான செயல்களை செய்யவும், பேசக்கூடாத வார்த்தைகளை பேசவும், செய்யக்கூடாத செயல்களை செய்யவும் வைத்து அதன் விளைவாக அழிவு பாதையில் செல்ல நேர்ந்திடும். பாப பீதி இல்லாதவர்கள் எந்த கொடுமையையும் செய்ய முற்படுவதில் வல்லவர்கள். இதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. பாப பீதி, தெய்வ பிரீதி இவ்விரண்டும் உடையவர்களே சத் சங்கம் என அழைக்கத்தக்கவர்கள். எளிதாக கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அத்தகைய சத் சங்கத்தையே நாடிச் சேர்ந்திடுங்கள். தியானவாகினி அத்தியாயம் 9. இறைவனோடு நெருங்கி இருப்பதற்கு இறைவனுக்கு பிடித்த செயல்களில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.